மட்டும்தான்.
அப்படி தூக்கி காமி. என்னண்ணா அது?
அப்படியே மறைச்சிட்டே போயிரு. கிழக்கு
மீன் வர்றது தெரியுமாண்ணா? மீன் கரெக்டாக வர்றது தெரியுமா?
அவன் வலையை போய் பாருண்ணா.
ஆ ஆ
ஆ என் வலை சரியா விடுங்க.
கவனிஸ் கவனிஸ்.
அந்த சிக்கிட்டு அந்த வெள்ளை சிக்கிட்டு இந்த வெள்ளை சிக்கிட்டு நான் எடுத்து போடுவேன். இந்த வீடியோ நம்மளும் வருங்க.
பா அண்ணா, அந்த மீன் சொன்ன போலயா
எனக்கு மறிஞ்சிது சார், நான் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சொன்ன போலவே கரெக்டாக பிடிச்சிங்களா மீனை?
ஆ எனக்கு மறிஞ்சது, நான் போட்டேன்.
ஆ ஆ ஆ.
ஆமாம், போங்க.
ஏண்டா?
பார்த்து
எப்படி?
ஓகேவா?
போதும்.
நம்ம சொன்னா நம்ம சொன்னது மட்டும் தானே இருக்கும். ஒரு வீச்சுக்கு இவ்வளோ கிடைக்குதுன்னா இவ்வளோ கிடைக்கும். யாரெல்லாம் வந்துச்சு அது மாதிரி. என்ன மா புலம்புறா?
அங்கே உள்ள பொடி எடுக்க முடியுது, இங்கே ஓடியாதுவா.
ஆ, நாங்கள் தான் மூடு மூடு வச்சாச்சு அண்ணா. என்ன பண்ணுறது? அதான் காடியரே.
Big size, big size.
ம் சரி, போடுங்க போடுங்க.
ஆ, சிலாப்பி சிலாப்பி बड़ा बड़ा மீன். அரே கி கி கி
ம் இதுடா. ஆய் தப்பு.
அதான் அதான் அத்தனை இருக்கா.
இங்க அங்கே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அப்பா ஏ வராங்க வந்து ஒரு நிமிஷம். ஆ அது அப்படியே தூக்கி காமிங்கண்ணா. அப்படியே தூக்கி காமிங்கண்ணா.
தெரியுதா இல்லையா?
ஆ ஓகே வாங்க.
Village life one, village life one.
லைஃப் ஒன்னா?
ஆமாம் ஆமாம்.
இதில் என் மூஞ்சினா தெரியுமாண்ணே?
சரிண்ணா, உங்கள் மூஞ்சி அப்படி காமிங்க. நீங்கள் தான் இந்த மீன் பிடிக்கிறீங்க.
லைவ்ல போமாண்ணா?
ஆ லைவ் இது யூடியூப் சேனல்.
தம்பி கொஞ்சம் நல்லா.
அடிக்கா.
ச
இதுல இருக்கும். அது இதுல இருக்கும். நான் போட்டு அது எம்மா மட்டி வந்துச்சு.
இந்தா இந்தாயா, போதுமா பாரியா. இன்னொரு ரீச் போட்டு தட்டுமா?
போடு போடு போடு.
இன்னொரு ரீச் போட்டு தட்டுமா?
வீசுதா நேரா?
அப்படியே அந்த உண்டங்கள் விட்ட மாதிரி அது வந்து நின்றுக்குச்சு அப்படியே.
போட்டு பேச மாட்டீங்களா, இது பண்ண மாட்டீங்களா?
யாரு இன்னும் இன்னும் நான் விட்டு கொடுக்க மாட்டான்.
அவன் தான் சொன்னான்.
அவன் எவ்வளோ பணம் கேட்டாலும் கோடி கணக்கு கேட்டாலும் நான் கொடுப்பான்.
ம்
அந்த அளவுக்கு இருக்கான்.
ஆ கோடி கணக்கில் உன்ட்ட பணம் இருக்கு.
ஐயோ நான் வாங்கி தரேன்யா.
எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் பணம் வேணுமா சித்தப்பாவுக்கு பின்னு வச்சு வாங்கி கொடுத்துக்க.
அதான் ஆ எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனை கேட்க சொல்லியா, நான் வாங்கி தரேன்.
ஆ வாங்கி தரியா? ஆ
என் வெங்கடேசனை கேட்க சொல்லு.
இல்லடா, நாளைக்கு இதை விட மாட்டேன்டா. அடா அவன் பேச மாட்டான் தைரியத்தில் பேசுறா.
ஏன் அவன் எவ்வளோ கஷ்டம் இல்லாம நான் தானே பார்க்குறேன்.
அவன் பேச மாட்டான் தைரியத்தில் பேசுறா.
ஏய்யா போதுமா?
தள்ளி போடுறா அதுல.
அவரு என்ன கொடுத்தா சரக்கு அடி வாங்கி போடுவாரு.
அதுக்குதான் இப்போ இது கெடுத்துட்டு இருக்கியா?
வந்தார்.
நீ எனக்கெல்லாம் வாங்கி தர மாட்டானா?
நீ தான் திட்டம் இல்லை, வாங்கி தர மாட்டேன்.
ஆ காட்டுறேன். ஏன் அவ்வளோ தூரம் போயிட்டு இந்த வீச்சுக்கு பதில் சொல்லுங்க. யாரும் இல்லைல்ல. இந்த வீச்சுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இந்த வீச்சுக்கு எவனா இருந்தாலும் பதில் சொல்ல சொல்லுங்க.
ஐயோ அப்பா.
இல்லை, நான் தான் சொல்கிறேன்ல உங்கள்கிட்ட, வலை போகிறத விட தான் சொல்லிட்டேன்ல,
ஆமாம், கரெக்டாக சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டு தானே பிடிக்கிறான்.
இது சாமி,
இது அப்படியே ஒரு அரை கிலோ கொடுத்தா ஒரு நூறுரூவா வாங்கியிருப்போம். ஒரு கிலோ கொடுத்தா கூட. இதெல்லாம் கெடுத்து விட்றீங்களே. நான் இல்லாதப்போ தான் பிடிப்போம்.
இது என்னண்ணா இது?
இது வரைக்கும் யாரும் பிடிச்சிருக்காங்களா அதே மாதிரி?
அப்படியே காட்டுங்க, தூக்கி காட்டுங்க, அப்படியே தூக்கி காட்டுங்க, அப்படியே தூக்கி.
கொட்டு கொட்டுன்னு பொறுமையாக தானே எடுத்துருக்கு. வலை ஓட்டையாக இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ போனால் போது, போனால் அதுக்கு மிச்சம்தான்.
சிலேப்பி இல்லாம மாட்டிருக்கு பாருண்ணா. இந்த இந்த இடத்துல இருந்ததுங்க சிலேப்பி, பெரிய பெரிய சிலேப்புலாம் இருக்குதுங்க.
ம் எல்லாம் போகட்டும்.
ஏறுண்ணா
ஆமாம், எல்லாம் போகட்டும். சைலண்டாக பிடிச்சிட்டிங்களாட்டு மீனை.
அப்படிலாம் இல்லை, அம்புடும் மீன் இங்கே விலை போல, அதனால தான் இப்படி விலை கொஞ்சம் வச்சுக்கேன்.
அது பார்த்து பார்த்து போனால் போதுங்க.
போனா போதா?
அதுக்காக பிடிக்கிறோம் அப்படிங்கிறீங்களா?
நான் இது குளத்துல விட்டுன்னு வச்சுக்கேன், ஒரு குளத்துல வாங்கிட்டு போய் விட்றாங்கன்னு வச்சுக்கேன், நாலு கிலோ மூணு கிலோ வளரும்ண்ணே.
ஆ ஆமாம்.
அது இப்போ ஆடி அடங்கும். ஆடி அடக்கிட்டு அப்புறம் தான் அது இது பிடிக்கலாம்.
ஓ, ஒரு நிமிஷம் நல்லா சோய ஆடி சோ சோற விடணும்.
ஆமாம், சோறை விட்டுட்டு அதே பஸ் தான் இருந்தேன். சத்து துவா துதியா வந்துட்டா பாரு உடனே.
பா.
இப்போ அடங்கிருச்சா பாயில் பார்த்தீங்களா இல்லையா?
ஆ பாயில் கொஞ்ச நேரம்.
அப்படியே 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 கொட்டுன்னு வச்சுக்கேன், அப்படியே கிடப்பாங்க.
ஆ ஆ
சிலேப்பி மட்டும் தான் சொல்லுவாங்க. பார்த்துங்க. இப்போ அதான் ஒரு மூணு கிலோ இருக்குண்ணா.
ஆமாண்ணா,
நான் வலையில் ஒன்றரை கிலோ எட்டு இருக்கு. அவங்க தான் பாய்வாங்க, சிலேபி மட்டும்தான். பார்த்தீங்களா?
அது மட்டும் நைஸாக போகுது.
பார்த்துட்டீங்களா எப்படி இருக்குண்ணே?
ம் கெத்து தான்.
ம் இவனோட தாண்டி நான் சீனியர்ண்ணா. இப்போ கை இவனெல்லாம் இப்போ தான் வேலை எடுத்தணும்.
ஆ ஆ ஆ
என்ன எடுத்துருக்கேன் பாரு, ஒரு ரெண்டு கிலோ கூட இருக்காது.
தம்பி காட்டலாமா அப்படியே கேமரா அந்த பக்கம்? ஹை ஹை
ஆ சிலை புண்ணா புண்ணா குழம்பு குழம்பு வைக்கணும், குழம்பு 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 வைக்கணுண்ணா.
எப்படி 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 போன மீனை பிடிச்ச பாத்தி போன மீனை பிடிச்ச பார்த்தீங்களா இல்லையா?
அண்ணா நல்லா இருக்குண்ணா, அது குழம்பு வைக்கணுண்ணா.